வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிய ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தற்போது நாளை முதல் ஆட்டம் ஆரம்பம். வெளியான சூப்பர் குட் நியூஸ் மக்களே, ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்துள்ளீர்கள் என்றால் நாளை முதல் உங்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வர வாய்ப்புள்ளதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் கடந்த மார்ச் 16ஆம் தேதி வெளியிட்டது. அன்றிலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தன. தேர்தல் நடத்தை விதிகள் ஜூன் 6ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்திருந்தது. இதனால் கடந்த 2 மாதங்களாகவே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக குடும்ப அட்டைகள் பெற முடியாமல் தவித்து வந்தார்கள் மற்றும் குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாமலும் தவித்து வந்தவர்கள் நாளை முதல் எளிதாக மாற்றங்களை செய்ய முடியும். சுமார் 2,40,000 குடும்ப அட்டைதாரர்கள் ஸ்மார்ட் கார்டு கேட்டு கடந்த ஓராண்டில் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தொடர்ந்து நாளை முதல் விண்ணப்பம் செய்தவர்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவலானது தெரிவிக்கப்படுகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் குடும்ப அட்டைகள் பெற tnpdsgovernment.in என்ற இணையதளம் மூலயமாக நேரடியாகவே இனி விண்ணப்பிக்கலாம், இ சேவை மையங்கள் மூலயமாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டு, கார்டில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர்கள் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர்கள் நீக்கம் போன்ற அனைத்து சேவையுமே ஜூன் 6ஆம் தேதி முடிந்துவிட்டது அல்லவா? இனிமேல் எந்த ஒரு தடையின்றி செய்யலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.